பாடல் பதினான்கு. குப்பாச வாழ்க்கையிற் கூத்தாடும் ஐவரிற் கொட்படைந்த இப்பாச நெஞ்சினை ஈடேற்ற வாயிறு நான்கு வெற்பும் அப்பாதி யாய்விழ மேருங் குலங்க விண்ணாரும் உய்யச் சப்பாணி கொட்டிய கையாற் இரண்டுடைச் சண்முகனே. பதவுரை: எட்டு குலமலைகளும் சரிபாதிகளாய்ப் பிளந்து விழவும், மேருமலையும் நிலைகுலைந்து குலுங்கவும், தேவர்கள் சிறை நீங்கிப் பிழைக்கவும் சப்பாணி கொட்டின பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய ஆறுமுகப் பெருமானே! மண்ணுலக மாய வாழ்க்கையில் நின்று இதுவே நிலைபேறுடையது என்று களித்துக் கூத்தாடுகின்ற ஐம்புலன்களினால் சுழற்சியை உற்ற இந்தப் பாசத்தோடு கூடிய மனத்தை உடைய அடியேனைத் திருவருள் நெறிகாட்டி உய்யும்படி செய்வீர். விரிவுரை: உலக சுகமே நிலைபேறானது என்று கட்டுப்படுத்தும் மாய வாழ்வு. நில்லாதவற்றை நிலையின வென்றுணரும் புல்லறி வாண்மை கடை. இது திருவள்ளுவர் வாக்கு. உலக வாழ்விலேயே மயங்கி அதனையே மெய்யின்பம் என்று கருதி மிகவும் களித்து அதனால் உண்டாகிய தருக்கு என்னும் வெறியால் கூத்தாடுகின்ற மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் இவ்வாறு உயிரில்லாத அஃறிணைப் பொருள்களாயினும் உயிர் அதனுடன் தொடர்பு கொண்டு அவை தம்மினின்று வேறென்று உணராது அவைகளைத் தன்னுடன் கூட்டி மயங்கி உயர்திணை போல் கொண்டு அவைகட்கு உட்பட்டிருப்பதால் உயர்திணையாக உருவகம் புரிந்து கூறினார். இதுபோல அப்பர் சுவாமிகளும் கூறுமாறு காண்க. பழியுடை யாக்கை தன்னிற் பாழுகே நீரிறைத்து வழியிடை வாழமாட்டேன் மாயமும் தெளிய கில்லேன் அழிவுடைத் தாய வாழ்க்கை ஐவரால் அலைக்கப்பட்டுக் கழியிடைத் தோணி போன்றேன் கடவூர் வீரட்டனாரே. உண்மை அறிவில்லாமையால் உயிர் மயக்க அறிவால் திகைப்புற்றுப் பற்பலவாறு சுழன்று கொண்டிருக்கின்றது. பிணை எருதென மயல் எனும் நரகினிற் சுழல்வேனோ? இது திருப்புகழ் வாக்கு. உயிர்களுக்குச் செம்பிற் களிம்பு போல அனாதியே உள்ளது பாசம். அப்பாசம் இறைவனருளால் நீங்க வேண்டும். பாசத்தை நாசம் செய்வதால் முருக வேளுக்குப் பாச நாசன் என்று ஒரு பேர் உண்டு. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாச நாசனே. இது திருப்புகழ் வாக்கு. இளம் குழவியாயுள்ளபோது எட்டு குலமலைகள் இடிந்து விழவும், மேருமலை நடுங்கவும், தேவர்கள் துன்பம் நீங்கி உய்யவும் சப்பாணி கொட்டிய பன்னிரு கரமுடைப் பெருந்தகையாகிய தேவரீருக்கு அடியேனுடைய பாசத்தை நீக்குவது ஒரு பொருளன்று என்பது உள்ளீடாயுள்ள குறிப்பு. அண்டர் தந்துய ரொழிதனமென்று கொண்டாடி ஆவலும் கொட்ட மன்னும் ஐராணி களவிய முதுண்டன மெனத்தேவர் அரசிரு கரங்கள் கொட்ட, துண்டவெண் பிறைபுரை யெயிற்று வெஞ்சூரலந் துண்ணெனப் பறைகொட்ட நீள் சுருதி யந்தண ரிடந்தொருமங்கலப் பெருந்தூரியங் கொட்ட முட்ட பண்டரு பெருங்கவிப் புலமைக்கு நீசொன்ன படி திண்டி மங்கொட்ட வெம்பகை நிசாசரர் வலம்பதி முழுது நெய்தலம் தண்டரள மலைமொண்டு கொண்டு நகராதி பாச் சப்பாணி கொட்டி யருளே சமர முகரண வீர பரசமயத் திமிராரி சப்பாணி கொட்டி யருளே. இது பகழிக்கூத்தர் வாக்கு. கருத்துரை: குலகிரிகள் பிளந்து விழவும், மேருமலை குலுங்கவும், தேவர்கள் உய்யவும் சப்பாணி கொட்டிய குமரக் கடவுளே, ஐம்புலனால் மயங்கும் அடியேனைக் காத்து அருள்வீர்.